பயங்கர பயங்கர பேஷனட்டான ஒருத்தர் ஹானஸ்டி டெடிக்கேஷன் கண்டிப்பா இவர் சொல்லலாம் ரசிகனை ரசிக்கும் தலைவா மக்கள் செல்வர் விஜய் சேதுபதி அவர்களை பேச அழைக்கிறோம் எல்லாரும் வணக்கம் இந்த மதுரை மண்ணின் மைந்தனை வாழ்த்து வந்த உங்க அனைவரையும் வருக வருக நான் வரவேற்கிறேன் நன்றிப்பா விடுதலைக்கு வந்து இதே மாதிரி ஆதரவு கொடுத்தீங்க சூரியோட எல்லா படத்துக்கும் உங்களுடைய பேரன்பு அவன் மேல பெருமளையா போலி எனக்கு எனக்கு என்ன இருப்பா டைம் ஆச்சு தேட்டருக்கு படம் பார்க்க வந்துடுவாங்க சீக்கிரம் பேசணும் எல்லாரும் இங்க கேட்ட பேச்சுலேயே வந்து அம்மா வடிவகரசி அம்மாவோட பேச்சு தான் பிரமாதம் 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 அவங்க உங்களுடைய அவங்களோட பேச்சு வந்து உங்கள் இயக்குனர் உங்களை எவ்வளோ சந்தோஷமாக வச்சுருந்தாரு அந்த செட்டு எவ்வளோ அழகாக இருந்ததுன்னு அதை சொல்லிச்சது வெற்றி சார் சொல்லிட்டே இருந்தார் செந்தில்குமார் வந்து மனிதர்களை கையாள்வதில் மிகவும் நல்லவர் அன்புல வந்து பார்த்துப்பாருன்னு சொன்னார் செந்தில் நம்மளும் ஒரு படம் பண்ணுவோம் செந்தில் ரொம்ப நல்லது எனக்கு உங்கள் எல்லாத்தாண்டி உங்கள் அது பக்கத்தில் உட்காந்து உங்களோட அது பெரிய மூத்த சகோதரனை போல ஒரு தகப்பன் சாதனத்தில் உட்காந்து உங்களை ரசிச்சுட்டே இருந்தார் வெற்றி சார் வந்து குதிச்சுட்டே இருந்தார் இது மாதிரி எனக்கு உங்களை பற்றி மூணு தெரியாது பட் ஆனால் கேட்குறதுக்கும் கடைசியில் வடிவு கடைசியமாக பேசும்போது அவங்க எவ்வளோ கம்ஃபர்டபுளாக எவ்வளோ சந்தோஷம் ரசிச்சிருக்காங்க எவ்வளோ விஷயத்தை அப்சர்வ் பண்ணியிருக்காங்கன்னு தெரிஞ்சது ரொம்ப நல்லா இருந்தது சந்தோஷமாக இருந்தது ஸோ உங்களுக்கு முதல்ல வாழ்த்துக்கள் அப்புறம் யாராவது ஒருத்தர் ஜெயிச்சு வந்தாங்கன்னா அவங்களோட ஆரம்ப கட்டம் வரைக்கும் தான் நமக்கு மோட்டிவேஷன் ஓகே இங்கேருந்து வந்து வாங்கினேன் ஆனால் சூரி மாதிரி ஒரு ஆள் வந்து முதல்ல சினிமாவில் என்ட்ரி ஆகி இப்படி வந்தது ஒரு பெரிய சாதனையாக இருந்தாலும் இவள் நாள் இவள் நாள் இருந்த அந்த இருந்து ஜென்ரலாக வந்து என்னுடைய அனுபவத்தில் நான் நான் ஒரு விஷயத்தை எப்படி அப்ரோச் பண்ணுவேன் அந்த இருந்து பார்த்து சொல்லும்போது இவள்னால காமெடியனாக இருந்து ஒரு சீன் கொடுத்தபோது ஒரு சீன் வந்து நம்ம என்ன பர்ஸ்பெக்டிவில் அதை எப்படி அப்ரோச் பண்ண போகிறோம் எப்படி ரீச் பண்ண போகிறோம் அதோட ஏத்த இறக்கும் எங்கே இருக்குதுன்னு ஒரு சீன் அனலைஸ் பண்ணி அப்புறம் டயரக்டோடு பேசி அதை பண்ணுறதுங்கிறது ஒரு இதுக்கு ஒரு டெக்னிக் இருக்கும் சூரியோட ஒர்க் பண்ண வரைக்கும் என்னன்னா நான் அவன்ட்டு ரொம்ப கம்மியாக தான் ஒர்க் பண்ணிக்கலாம் ஒரு ரெண்டு மூணு படம் மணிக்கு மேடம் அவ்வளோதான் இருக்கும் ஆனால் ஒரு சீனுக்குள்ள இந்த அந்த காமெடியை மட்டும் தேடின ஒரு மூளை வந்து ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் இத்தனை வருஷம் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு அது எப்படி ஒரு பொட்டகனிஸ்டா கதையின் நாயகனாக வந்து அதை ப்ரெசன்ட் பண்ண போகிறோம்ங்கிறத யோசிக்கிறது அது பெரும் கஷ்டம் அது ஏன்னா ரொம்ப நாளாக ஒரே ஃபார்மில் யோசிச்சுட்டு அதுக்கு வந்து உடச்சு இன்னொரு ஃபார்ம் உடைக்கிறதுங்கிறது விடுதலைக்கு அப்புறம் அவனுக்கு கருடனை போல் ஒரு பணம் வர்றதும் அடுத்து சிவாவோட ப்ரொடக்ஷன்ல சோ இவன் வினோதான் வினோதார் படம் அது வரதும் அவனை அடுத்தடுத்து ஹீரோவை பொசிஷன் பண்ணுறதுல அவன் வாழ்க்கையில் நடக்கிற இந்த படத்தோட இந்த ட்ரெய்லரோட முதல் வசனத்தை போல இயற்கையும் அந்த கடவுளும் அவனை வந்து சிறப்பாக அவனுக்கு வரம் கொடுத்து ஆசைத்து நான் நம்புகிறேன் அவனோட அடுத்தடுத்த படங்களும் அவன் மேலே ஒரு நல்ல ஒரு எதிர்பார்ப்பை ஏற்படுத்துது அவனை ஹீரோவை மோல்டு பண்ணுறதுக்கும் அது ரொம்ப அழகாக வடிவமைக்குதுன்னு அதை பார்க்குறேன் அதை பார்த்து ரொம்ப ரசிக்கிறேன் நான் நம்ம ஊர் மூஞ்சி ரொம்ப அழகான சிறந்த கருப்பான அழக நீ நீ வாழ்க நல்லா இருப்ப நீ இங்கே வந்தது அத்தனை பேருக்கும் நன்றி அடுத்த முறை வந்து மதுரை மட்டும் இல்லாமல் அகில உலக அப்படியே தான் போட்டு ஊர்ல ஊர்லேருந்து அவனுக்கு பேனர் வளர்த்தோம் வர பஸ்ஸு ஒன்று எல்லாம் இல்லாமல் இன்னும் நிறைய பஸ்லேருந்து ஆள் வரட்டும் நீ வாழ்க நன்றி நான் இருக்கும் நன்றி தேங்க்யூ